ADR CHOLA டிவியினை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இந்த வீடியோவை பார்த்துவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்குள் செல்வோம்.
எங்க ஐயா சந்திரசேகரன், எங்க ஐயா செல்வ கணபதி, எங்க ஐயா ஆடிட்டர், இந்த ஒரு நிருபரே வந்திருக்கிறார். மன்னார்குடியிலேருந்து இதுக்காக வந்திருக்கிறார். அவரு தினமணி நிருபர். அவர் என் மருமகனும் கூட அவர். இப்படி எல்லாருமே ஒரு ஜாலியா நல்லா நடந்துட்டோம். எல்லாருமே நல்லா சுருக்கமாகவும் அழகாகவும் பேசினாங்க, மகிழ்ச்சியா இருந்தது. எல்லாருக்கும் இந்த பிறந்த நாளை எனக்கு கொண்டா வருஷம் வருஷம் நம்ம செய்யறோம். அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு செஞ்சு என்னை பத்தி ஒரு நாளைக்கு பேசுறதுங்கிற மாதிரி வச்சு அது இன்னைக்கு பிறந்த நாளா இருக்கிறதுனால இன்னைக்கே வச்சிருவோம் அப்படின்ட்டு வச்சு நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். சரி, ஏதோ நாலு பேர் பார்த்து திட்டாம அதற்ற மாதிரி இந்த நல்லது செய்தல் ஆற்றிராயினும் அல்லது செய்தல் ஒப்புமின்கிறது புராணம். நல்லது செய்ய உன்னால முடியலைன்னாலும் கெட்டது செய்யாம இருக்கணும். இப்ப நம்ம கெட்டது செய்யலைன்னு தெரியுது, நல்லது செஞ்சமாங்கிறது அப்புறமா பார்த்துப்போம். முதல்ல கெட்டது செய்யல, அதுவே ஒரு பெரிய காரியம். ஏன்னா ரொம்ப பேர் அதே வேலையா இருக்கான். அப்படி இல்லாமல் நாம செய்தது ஒரு பெரிய காரியம். இன்னைக்கு இந்த முல்லா கதையில ஒண்ணு படிச்சேன். முல்லா கதையில முல்லா என்ன பண்றாரு, அவருடைய நண்பன் ரெயின் ஒருத்தன் போறான். இங்க வாடான்னு கூப்பிட்டாரு. ரெயின் இங்க வா வந்தான். என் பொண்டாட்டி, அவர் அவன்கிட்ட முல்லா சொல்றாரு, என் பொண்டாட்டி இருக்காங்க இவ்வளவு பெருசா ரோடு ரோலர் மாரி இருக்கிறாப்பா, உன் பொண்டாட்டி எப்படி இருக்காரு? என் பொண்டாட்டி ஸ்லிம்மா அழகா இருக்காளா. என் பொண்டாட்டிக்கு மூஞ்செல்லாம் அம்மா அம்மா வார்த்தை மூஞ்சி அப்படி போய் ரொம்ப பார்க்கறதுக்கே அசிங்கமா இருக்கும். உன் பொண்டாட்டி எப்படி கிளி மாதிரி இருப்பா. என் பொண்டாட்டி நடந்தா வாத்து நடக்கிற மாதிரி இருக்குடா, உன் பொண்டாட்டி எப்படி அந்த மாதிரி நடக்கும். எல்லாம் சொல்லிட்டு கடைசியில முல்லா கேட்கிறாரு, அப்படி இருந்து நீ ஏன்டா என் பொண்டாட்டி பின்னாடியே சுத்துற? சார், இது வந்து ஒரு சின்ன அந்த முல்லா கதையில உள்ளதுதான். ஆனா அதுல எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு தெரியுமா? நம்மகிட்ட இருக்கிற வைரத்தை நமக்கு தெரியல, இன்னும் ஒருத்தன் வச்சிருக்கிற கூழாங்கலுக்கு நம்ம ஆசைப்படுறோம்.
அதான் நான் உள்ள உள்ள கருத்து அதானே. கேட்கறதுக்கு வேணா ஒரு மாதிரி இருக்குமே தவிர, ஆனா அந்த கடைசியில சொல்ற இவ்வளவு இருந்துகிட்டு ஏன் ஏன் முன்னாடி பின்னால சுத்துறேன் அப்படின்னா அப்பதான் தெரியுது. அந்த மாதிரி ஒரு பெரிய நகைச்சுவைக்குள்ளாக நல்ல நல்ல விஷயங்களை வச்சு சொல்லும் போது அந்த விஷயம் ஆழமா பதியும். இது நகைச்சுவை. இதை கலைவாணர் என்ன செய்யறார், ரொம்ப அருமையா செய்யறார். ஜி எம் மகாராஜுக்கும் அவருக்கும் கல்யாணம் ஆகி பதினஞ்சு வருஷம் ஆச்சு, பிள்ளை இல்லை. ஒரு படம் என்னமோ கிருஷ்ண பிள்ளை என்னமோ படம் அந்த காலத்துல, அந்த படத்துல அவருக்கு பிள்ளை இல்லை பதினஞ்சு வருஷமா. ஒரு நாளைக்கு வந்து கேட்க, இந்த மாதிரி நம்மளும் கல்யாணம் பண்ணி பதினஞ்சு வருஷம் ஆச்சு, பிள்ளை இல்லை, இனிமேலும் என்னால பொறுக்க முடியாது, வேற கல்யாணம் பண்ண வேண்டியதுதான். அதுக்கு டி எம் மகாராஜ் சொல்லுவாங்க, ஏங்க உங்களுக்கு நான் இருக்கேன், எனக்கு நீங்க இருக்கீங்க, இப்ப எதுக்குங்க கல்யாணம், பிள்ளை இல்லைன்னா என்னங்க மோசம், வேற கல்யாணம் பண்ணா வேண்டாங்க, அதெல்லாம் முடியாது, வேற கல்யாணம் பண்ணி தான் ஆகணும். வேண்டாங்க என்னத்துங்க, இல்லை இல்லை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், எவ்வளவு நாளைக்கு தான் பிள்ளை இல்லாம இருக்கிறது அப்படின்னு. கடைசியில இந்த அம்மா டி எம் மகாராஜ் சொல்லுவாங்க, நானும் வேணாம் வேணாங்கிற நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க, ஒரு நல்ல மாப்பிள்ளையா பாருங்க. இப்பதான் ஒரு திடீர்னு ஆஹா உள்ள இல்லைன்னுட்டு நீ வேற கல்யாணம் பண்றதுக்கு உரிமை இருந்தா அவளுக்கு அந்த உரிமை இருக்குல்ல, இல்ல? அதை எவ்வளவு அழகா அவர் கேட்க, ஒரு சாதாரண சிரிப்பு அதுக்குள்ள இருக்கிறது. இதை வெளிப்படையா கேட்டாங்க எல்லாரும் போவோம். அதை நகைச்சுவையா சொல்லும் பொழுது ரசிக்கிறோம் ரசிக்கிறோம். அதுதான் அந்த நகைச்சுவைக்கு உள்ள ஒரு பெரிய ஆற்றல் அதுதான். ஆகையினால நகை
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.